Hi guys, இந்த வீடியோவில் பேக் வித் மீ ஒரு ஃபுல் vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம டூர் போகிறோம் த்ரீ டேஸ். ஸோ அதுக்கான என்னென்ன திங்ஸ்லாம் நான் பேக் பண்ணதான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த குட்டி பவுச்சில் என்னோட மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். Compact powder, குஷி clip, rubber band, hair comb, sticker போட்டு, strobe cream, kajal, mascara, eyeliner, clips கொண்டு போகிறதுக்காக எடுத்திருக்கேன். அப்புறம் ஃபவுண்டேஷன், சீக் டின்ட்டு, லிப்ஸ்டிக் வந்து எல்லா ஷேடுமே எடுத்திருக்கேன். Eyebrow pencil, sponge, wet wipes, tangles remove பண்ண தனியாக ஒரு கோம் வச்சுருப்பேன்ல அது, அப்புறம் வந்து டிஷ்யூ, அப்புறம் ஒரு செட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான இயரிங்ஸு ஒரு டப்பாவில் போட்டு அதுவும் தனியாக கேரி பண்ணி எடுத்துகிட்டு போவேன். ஒரு ஒரு குர்த்திக்கும் ஒன்று ஒன்று போட்டுப்பேன். அப்புறம் மெயினானது பார்த்திங்கன்னா news paper, napkin, two plastic bags. News paper எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாப்கின் வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக, பிளாஸ்டிக் பேக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண கிளாத்ஸை அதில் கேரி பண்ணுறதுக்காக தான் அதை எடுத்துகிட்டு போகிறேன். த்ரீ செட்ஸ் ஆஃப் குர்த்தி எடுத்திருக்கேன். ஒன்று வந்து எல்லோ கலர் மங்களகரமாக, ஏன்னா நம்ம கோயில் டூர் போகிறனால. இன்னொன்று வந்து ப்ளூ கலர், இன்னொன்று வந்து கலர் கலராக இருக்கும், அது என்ன ரகம்னே தெரியாது. மூணு செட்டுக்கு ஏற்ற மாதிரி ஷால், பேண்ட் எல்லாமே வந்து பேர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஃபேஸ் வாஷு, ப்ரெஷ்ஷு, சார்ஜர். ஐயோ என் கண்ணு குத்திட்டியா, சரி விடு. ஐஃபோனுக்கு ரொம்ப முக்கியமானது சார்ஜர் தான். அது இல்லைனா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நான் வந்து டவல்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன், ஃபேஸ் மட்டும் தான் வைப் பண்ணுவேன். அதுக்காக நான் வந்து ஒரு சாஃப்டான ஸ்டோல் மட்டும் எடுத்திருக்கேன். இந்த பேக் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து நேற்றோ என்னமோ தான் எடுத்துகிட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே வந்து எனக்கு நான் டூர் போகிறேன் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி ஆட்டையை போட்டேன் பார்த்தீங்களா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பஸ் ட்ராவலாக நமக்கு அடிக்கடிக்கு பசிக்கும், அடிக்கடிக்கு நம்மளால் இறங்கி சாப்பிட முடியாதுன்றனால நான் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் கேரி பண்ணிட்டு போகிறேன். என்னென்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப் கேக்கு, பிஸ்கெட்ஸு, ஜூஸு, அப்புறம் வந்து கார்னு, இந்த மாதிரி கொஞ்சம் காரமான ஐட்டம், குச்சி சிப்ஸ், இந்த மாதிரிலாம் சிலது மட்டும் வாங்கி எடுத்துகிட்டு போகிறேன். நீங்களும் டூர்லாம் போனீங்களா இல்லை வாங்கிட்டு போவீங்களான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக யோசிச்சுட்டே இருந்தேன், ஏதாவது நம்ம மிஸ் பண்ணியிருப்போம் கண்டிப்பாக அந்த டூர் போகிறப்ப ஏதாவது ஒன்று மறந்துடுவோம், இல்லை ஏதாவது ஒன்று விட்டுருப்போம். அது எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா சொல்லி ரீகால் பண்ணி பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக தான். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.